ஆ வணக்கம் வணக்கம். இதோ பார்த்தாச்சே.
வணக்கம்.
அதான் நீங்க தான் பார்க்கணும்னு சொல்லிட்டீங்களே, பார்த்துடலாம். ஒரு ஒரு நிமிஷத்துல பார்த்துட்டா மேலே முடிச்சு போச்சு. அவ்வளோதான். இதில் 100 முறை அது கதை புத்தகம் மாதிரி படிக்கக்கூடாது. 1000 முறை படித்தாலும் புரியாது. இது பரிணாம அறிவியல்.
ஆமா. சில விஷயங்கள் புரியலங்கய்யா.
அதெல்லாம் புரியாது. அதெல்லாம் 1000 முறை படிக்கணும். 1000 முறை படித்தா தான் புரியுது. பரிணாம அறிவியல் இது வந்து மனிதன் எப்படி சக்தி எங்கிருந்து எடுத்துக்கிறான் அப்படிங்கிறதுக்கான ஆராய்ச்சி. அதனால இந்த சுரப்பிகள் ஜீரண நீர் சுரந்தாலும் மரணம் நிச்சயம்.
ம். ம்.
அப்ப ஜீரண நீரை நிறுத்தணும்னா உடம்பை சுத்தப்படுத்தணும். உடம்பை 16 வயசுக்கு மேலே சுத்தப்படுத்தலைன்னா அவன் நோய்வாய்ப்பட்டு தான் சாவான். அதுல எந்த சந்தேகம் கிடையாது.
அது உண்மதாங்கய்யா. அனுபவிச்சுட்டேன்.
அப்ப நோய்வாயிலிருந்து சாகணும்னா அது இப்ப வந்து அது உடம்பை சுத்தப்படுத்தணும். சாதாரண விஷயம் இல்லை. உடம்பு சுத்தப்படுறதுக்கு 6 மாசத்துலேருந்து ஒரு வருஷம் ஆகும். அது தனிமையிலிருந்து தான் சுத்தப்படுத்தணும்.
ம்.
சமையல் கட்டிலிருந்து சுத்தப்படுத்த முடியாது.
ம்.
அப்ப அதுக்கெல்லாம் அதெல்லாம் வந்து சிலரால் தான் செய்ய முடியும். அதெல்லாம் வந்து பரிசோதனை உட்பட செலவு பயங்கரமாக ஆகும். அது அஞ்சு நன்கொடை 5 லட்சம், நன்கொடை 5 லட்சம் வச்சிருக்கோம்.
ம். ம்.
நோய் வந்ததுக்கப்புறம் 5 கோடி செலவு பண்ணுவாங்க. அதுக்கு தயாராக இருப்பாங்க. நன்கொடை கொடுக்கறது யாரும் தயாராக இருக்க மாட்டாங்க. அதனால அதை பற்றி கவலைப்படக்கூடாது. அதனால் அதை பற்றி பேசுறது இல்லை.
ம்.
கொடுத்தா நாம் வந்து அது அது ஒரு மாதத்தான், ஒரு மாதம் தான் சொல்லித் தருவேன். சும்மா வருஷமெல்லாம் சொல்லித் தருவேன். அப்போ பிரியப்பட்டு அவங்க கட்டிக்கிட்டே இருந்தால் தான் சொல்லித் தருவேன். குருகுலம் மாதிரி 12 ஆண்டு படிக்கணும்.
ம்.
சும்மா இல்லை, ஒரு நாள் எல்லாம் வராது.
ம்.
என்னுடைய 12 ஆண்டு நான் சொல்கிறத கேட்டால் மட்டும்தான் உள்ளே வர முடியும். புத்தகம் புத்தகம் என்பது பொது வெளியில கிடைக்குது. எங்கே வேணாலும் வாங்கி படிச்சுக்கலாம். சொல்லித்தர்றதுக்கு ஆள் கிடையாது. உலகத்திலே ஆள் கிடையாது. அவ்வளோதான், முடிஞ்சுது. இதுதான் இங்கே தமிழ்நாட்டிலிருந்து தான் போயாக வேண்டும். இன்னும் தமிழ்நாடே இன்னும் முடித்துக் கொள்ளவில்லை.
ம்.
தமிழ்நாட்டு மக்களை இன்னும் முடித்துக் கொள்ளாதவர்கள் ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
அதனால இது வந்து நீங்க இது பக்தி மார்க்கம் கிடையாது.
ஆ.
ம். இது கர்ம மார்க்கம் இல்லை.
ஆ.
இது ராஜயோக மார்க்கம்.
ராஜயோக மார்க்கம்.
அதனால முதல் 2 நிலை இது தேவையில்லை. பக்தியும் கர்மமும் இதில் தேவையில்லை. அது நான் பக்தி நம்பிக்கை கர்ம நம்பிக்கை ரெண்டும் தேவையில்லை. நல்லா படிக்கணும், படிச்சுட்டு செய்யணும்.
ம்.
படிச்சுட்டு ஒரு ஆண்டாவது செய்யணும். 12 ஆண்டு ஆசிரியர் சொல்றது மீறக்கூடாது. அவங்க தான் செய்ய முடியும்.
ம்.
மற்ற யாரும் இது செய்ய முடியாது. ஆர்வக்கோளாறு உள்ளவங்கள வரவே கூடாது.
ம். ஆர்வக்கோளாறுன்னா என்னங்கய்யா?
சும்மா ஆர்வத்தில் வர்றது, படிக்கிறது, நானே யோகி ஆகிறேன் அப்படின்னு அந்த நினப்பில் இருக்க முடியாது. அப்படிலாம் இருந்துட்டு நடக்காது. அதெல்லாம் ஏன் செய்யணும்? இதெல்லாம் வந்து விண்வெளி, இது வந்து எதிர்காலத்தில் அடுத்த தலைமுறை, அதாவது மனிதன் வந்து விண்வெளியில போய் குடியேறுவதற்கான கல்வி முறை. இங்கு பூமியிலிருந்து தப்பிச்சு போய் விண்வெளியில் போய் குடியேறுவதற்கான கல்வி முறை. இது விஞ்ஞானிகள் சாதாரண மக்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
ம்.
ஆனால் அது வந்து விஞ்ஞானிகள் உணராத வரை சாதாரண மக்கள் பயன்படுத்தலாம். ஆனால் அந்த பொறுமையும் அந்த சகிப்புத்தன்மையும் செலவும் அதெல்லாம் அவங்களுக்கு அது இருக்காது. அது இப்ப இல்லாதவங்களுக்கு எப்படி சொல்லி தர முடியும்? இது பண்டமாற்று முறை. இது பணத்தை வச்சு கொடுக்கறது இல்லை, இது பண்டமாற்று முறை. ஏன்னா நன்கொடை முறை.
ம்.
இது கட்டணம்லாம் கிடையாது. இது அதனால தான் 1000 ரூபா நன்கொடைன்னு வச்சேன். இது கூட 5 லட்சங்கிறது நன்கொடை தான்.
ம்.
நன்கொடை எத்தனை பேர் 5 லட்சம் நன்கொடை கொடுப்பாங்க?
ம்.
தரமாட்டாங்க, எனக்கு நல்லா தெரியாது. அதனால நன்கொடையை வச்சுட்டேன். யாரும் கற்றுக்கொள்ள கூடாதுங்கிறதுக்காக நான் வச்சிருக்கிறேன்.
ம்.
சும்மா கற்று என்ன பண்ண போறீங்க? அந்த தடை.
அதுக்கு நோக்கம் குறிக்கோள் பலமா இருந்தா மட்டும் தான் அத கத்துக்க முடியுங்கய்யா.
அதனால தான் நான் நன்கொடை வந்து வெளிநாட்டுக்காரனுக்கு $10,000 வச்சிருக்கேன். 10 லட்சம். இந்தியாக்காரனுக்கு 5 லட்சம் வச்சிருக்கேன்.
ம்.
அதெல்லாம் தாண்டி வர வந்து வர அதெல்லாம் இருந்தா தான் வர முடியும்.
ம்.
நீங்க ஆரோக்கியம் வேணும்னு ஆஸ்பத்திரிக்கு போறீங்க, அங்க போய் 5 லட்சம் கட்டுறான்.
ம். ம்.
அது எந்த பிரயோஜனம் கிடையாது.
ஆமாங்கய்யா.
சரி, மருத்துவம் படிக்கிறான், அலோபதி மருத்துவம் படிக்கிறான். அதுக்கே 2 கோடி வேணும்.
ம்.
அதுக்கே 2 கோடி வேணும். அது 1 கோடி அது வேணும்.
ம். ம்.
நீட் தேர்வில் பாஸ் ஆனால் கூட நீ ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கே 50 லட்சம் செலவாகும். போச்சா? அப்படியே அவன் மருத்துவர் ஆனாலும் மருத்துவரான மருந்தைத்தான் கொடுக்க முடியுமே தவிர ஆரோக்கியம் தர முடியாது. அது தோல்வி, அது தோல்வி.
ம்.
அப்ப இந்தியாவில் இருக்கிற மற்ற மருத்துவம் படித்தாலும் நோய் குணமாக்க முடியாது. எப்படி பார்த்தாலும் கோடிக்கணக்கில் செலவாக, ஆனால் நோயாளி குணமாக்க முடியாது. அதனால தான் சொல்றேன், நீங்க மருத்துவத்துக்கும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ற நீங்க நன்கொடை கொடுத்துட்டீங்கன்னா 100 ஆண்டுக்கு இது செலவு இல்லை. அப்ப நான் 25,000 எனக்கு உணவு செலவு கிடையாது,
ம். ம்.
மருத்துவ செலவும் கிடையாது. மருத்துவ ஆய்வு பண்றது இல்லை. மருத்துவ ஆய்வு பண்ணணும்னு அவசியமே கிடையாது. யோகிகளுக்கு மருத்துவ ஆய்வு பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா புதுசா வர்றவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு மருத்துவ ஆய்வு பண்ணணும்.
ம். ம்.
அதுதான் கட்டணம். இப்ப எங்கிட்ட இந்த பயிற்சி முடிச்சவங்களுக்குலாம் கிடையாது.
ம்.
ஒரு 6 டெஸ்ட் பார்ப்பேன், எல்லாம் நியூட்ரல் வெயிட் வந்து அந்த எடை வந்து நடுநிலை வந்ததுக்கு அப்புறம் எந்த தொந்தரவும் அவன் சொல்லணும், வாயிலே சொல்லணும், எந்த தொந்தரவுன்னு மனசுலையும் சொல்லணும்.
இப்
உடம்புல மலஜலம் நின்று போயிடணும், சிறுநீரகம் கண்ட்ரோல் இருக்கணும், மலஜலம் நின்று போயிடணும், சிறுநீர் வர்றது குறையணும்.
ம். ம்.
அவங்க ஒரு மாசம் குகையில் இருந்தாலும் கூட எதுவும் பண்ணக்கூடாது.
ம்.
குகையில் அப்படியே உட்கார்ந்து அப்படியே உட்காந்துருந்தாங்க, வீட்டுக்குள்ளே உட்கார்ந்தாங்க அவனுக்கு எதுவும் வரக்கூடாது. அந்த அளவுக்கு உடம்பை மாற்றி விட்டுருவோம். அப்போ உடம்பு இயற்கையில் இயங்க ஆரம்பிக்குது.
ம். ம்.
ஆகாய சக்தி, அதாவது பிளாக் ஹோல், கருந்துளையிலிருந்து வரக்கூடிய சக்தியை எடுத்து உடம்பு இயங்க. அதுதான் இயற்கை. இதுங்க அதுக்கெல்லாம் இவங்க சாயம் பூசிட்டாங்க, கடவுள் கத்திரிக்காய்ன்னு சாயம் பூசி நாசம் பண்ணிட்டாங்க.
ம்.
நான் அதுல இருந்து பிரிச்சுக்கிட்டேன், கடவுள் இருந்து இது பிரிச்சு எடுத்துட்டு இது இயற்கையா நடக்கிற முறை இது.
ம்.
ம்.
அதனால முதல்ல ஆரம்பத்துல அதனால பக்தின்னு வச்சேன், கர்மம் வச்சேன், அப்புறம் ஞானம்னு வச்சேன், ராஜயோகம்னு வச்சேன்.
ம். ம்.
ராஜயோகம்னு பேர் வச்சது விவேகானந்தர் பேர் வச்சார். யோகம்தான், அதுக்கு கொஞ்சம் சிறப்பு சேர்ப்பதற்காக ராஜயோகம்னு பேர் வச்சார். ராஜயோகம்னு ஒண்ணு கிடையாது, இவர் பேர் வச்சதான்.
ம். ம்.
சரி, ஒரு யோகி பேர் வைக்கிறாரு, அவ்வளவுதான். அது ராஜயோகம்னு புத்தகமே போட்டாங்களே, ராஜயோகம், இது ராஜயோகம்னு புத்தகமே இருக்கு.
ம்.
ஆமா, அது ஆங்கிலத்துல இருக்கு, தமிழ்ல இருக்கு, எல்லா மொழியிலும் இருக்கு. அது திருப்பிட்டீங்க நீங்க, இப்படி திருப்புங்க.
ம்.
நான் உங்களுக்கு கொனைய தருவேன். நான் வந்து எப்பவுமே கூகுளில் தான் கூப்பிடுவேன்.
அப்படிங்களா?
கூகுளில் உங்களுக்கு வர தெரியாதனால கூகுளில் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா நீங்கள் வரவே இல்லை. சரி, வேலை இருக்க மாட்டேன் தெரியும்னு பார்த்து விட்டு. கூகுளில் தான் எல்லாரும் வருவாங்க, இதில் வர மாட்டாங்க. கூகுளில் தான் எல்லாரும் சாயங்காலம் 8 மணிக்கு 7 8 பேர் வருவாங்க. இப்போ வேலை இருக்கு, எல்லாரும் வேலைக்கு போயிருப்பாங்க, அதெல்லாம் கூப்பிட மாட்டேன்.
ம்.
நோயாளிகளுக்கு மட்டும்தான் இந்த பயிற்சி பண்ணுறவங்க வீட்டில் வேலையில் சில பேர்த்துக்கு ஒரு 2 மாதம்லாம் வீட்டில் இருக்க சொல்லுவேன். அவங்க தான் கூப்பிட்டு பேசுவேன்.
ம்.
2 மாதம் வீட்டில் இருக்கணும்.
ம்.
ஆரம்பத்தில் 2 மாதம் வீட்டில் இருக்கணும், வீட்டிலேயே தனிமையில் இருக்கணும். அவங்களுக்கு தான் கூப்பிட்டு பேசுவேன். இப்போ தான் பேசுனேன் 12:30 மணிக்கு.
ம்.
இதெல்லாம் இருக்கும், பாருங்க, படிங்க, 1000 முறை படிங்க. படிச்சுட்டு இப்போ எப்போ வரும் சேரவோ சேரும். ஒரு மாசமாவது கற்றுக்கணும். அது ஒரு மாசம்னா 50,000 நன்கொடை. அதுவே போதும், அதுவே போதும்னு நினைக்கிறேன்.
ம். ம். போதும்.
ஆமாம், அது அப்புறம் அதை வச்சு நீங்கள் வந்து புத்திசாலித்தனமாக இருந்தால் நீங்கள் அதைவே செஞ்சு செஞ்சு முன்னேறலாம்.
இல்லைங்க, எனக்கு ஒவ்வொரு இதுலயுமே கேள்வி இருந்துகிட்டே இருந்துச்சு எனக்கு. டாக்டர் கிட்ட கேட்டா கூட இதுக்கான கேள்வி யாருமே சொல்றதில்ல. நோய் அப்படின்னு சொல்லிட்டு போனாக்கா, அதுக்கான மாத்திரை மருந்து எழுதி குடுப்பாங்க. சார் ஏன் சார் நோய் வருதுன்னு சொன்னாக்கா, அதுக்கு ஆன்சர் பண்ணவே மாட்டாங்க.
ம்.
அதெல்லாம் ஏம்மா நீங்க அதிகமா யோசிக்கிறீங்க? உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தா இங்க வாங்க, நான் மருந்து தரேன்.
ம்.
அத ஃபாலோ பண்ணுங்க சரியாயிடும். நீங்க இதெல்லாம் ஏன் தேவையில்லாம யோசிக்கிறீங்கன்னு பதில் சொல்லி அனுப்பிடுவாங்க சார். நோய் ஏன் வருதுனாக்கா அதுக்கு சொல்லவே மாட்டாங்க சார்.
ம்.
அதுக்கான ஒரு தேடுதல் இருக்கிறதுக்காங்காட்டியும் தான் நான் உங்க இப்படி பிரபஞ்சமே உங்ககிட்ட வந்து அழைச்சிட்டு வந்து விட்டுருக்குங்கய்யா.
ம். ம். இதான் ஒவ்வொரு மனிதனும் இந்த அண்டத்தினுடைய சிறு பகுதி தான். எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் ஆனவன். அவனுக்கு இடைஞ்சலா இருப்பது பசியும் தாகம் இடைஞ்சலா இருக்கனால அவனுக்கு தெரியல. பசி தாகம் இடைஞ்சல். ஐந்தாம் அறிவுல ஐந்தாம் அறிவு, ஐந்த பசி தாகம், ஆறாம் அறிவை பயன்படுத்துறது இல்லை.
ம்.
யாரும் ஆறாம் அறிவு பயன்படுத்துறது இல்லை.
ம்.
பசிக்கு அடிமையாயிடுறான்.
ம்.
இந்த வாய் பசி, பசிங்கிறது மாயை, ருசிங்கிறது அதை விட மோசம். ருசிக்கு எல்லா டாக்டரும் ருசிக்கு அடிமையானவன்.
ம்.
எல்லா டாக்டரும் எல்லா மனிதனும் ருசிக்கு அடிமையானவன்.
ருசிக்கு அடிமை.
அப்புறம் அவன்கிட்ட போய் ருசிக்கு அடிமையான்ட்டு போய் நீங்க எப்படி கேட்க முடியும்?
ஆமாங்க. கேட்டாலும் பதில் இல்லங்கய்யா. வராதுங்கய்யா.
அவன் உன்னையாட்டு 3 வேளை திங்கிறவன் தானே, அவன்கிட்ட போய் கேட்ட
ஆமாங்க ஐயா.
நீங்க கேட்கற ஆளே தப்பு இல்லையா?
ஆமாங்க ஐயா.
அவனும் உங்களை மாதிரி 3 வேளை திங்கிறவன் தானே.
ஆமா.
அப்புறம் அவன்கிட்ட போய் கேட்டீங்கன்னா சிகரெட் குடி கொண்டு போய் சிகரெட்டை பத்தி கேட்டா என்ன சொல்லுவான்?
மூணு வேளை ஆகாத சாதாரண உணவு திங்கிறட்டு போய் கேட்டீங்கன்னா என்ன பதில் சொல்லுவாங்க? நானும் அப்படிதான் தின்றுருக்கேன், நீ என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கிறேன்பா. சோறு திங்கிறதுக்கெல்லாம் கேள்வி கேட்கணும்.
ஆமாங்க ஐயா.
அப்புறம் அப்படி அப்புறம் போய் அவனும் உங்களை மாதிரி தான் சாகுறான், நீங்களும் அவன்கிட்ட கேட்குறீங்க, சரியா போச்சு. அவன் எப்படி பதில் சொல்லுவான்?
புத்தி ம்.
அவன் எப்படி அறிவாளின்னு எப்படி நம்புறீங்க நீங்க? அறிவாளியா இருந்தா நோயை குணமாக்கணும் இல்ல?
தப்புதான். அதனால தான் ஹாஸ்பிட்டலுக்கு போறதே விட்டுட்டேங்க ஐயா.
ஆஸ்பத்திரி போக விட்டுட்டா நோய் வந்தா என்ன பண்ணுவீங்க?
ஐயா?
நோய் வந்தா என்ன பண்ணுவீங்க? நீங்க சாதாரண வாழ்க்கையில வாழ்ற நோய் வருமில்ல உங்களுக்கு, என்ன பண்ணுவீங்க?
அதிகமா உணவ எடுத்துக்கிறது தவிர்த்துட்டேங்க ஐயா. கொஞ்சம் கொஞ்சமா உணவ பசிச்சா மட்டும் சாப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா பின்பற்றிட்டு வரேங்க ஐயா. லாஸ்ட்ல உங்ககிட்ட வந்து சேர்ந்திருக்கேங்க ஐயா.
ம். நல்லா புரிஞ்சுக்குங்க, முயற்சி பண்ணுங்க. சரியா? சரி, நன்றி நன்றி.
ஆ. ரொம்ப.